தமிழ்நாட்டில் 39 மக்களவைத் தொகுதிகள் உள்ளன. இந்த அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரே கட்ட தேர்தலாக வரும் 19ஆம் தேதி நடக்க இருக்கிறது. Tamil Nadu பக்கம் தலை காட்டாமல் இருந்த இந்திய பிரதமர் திருவாளர் நரேந்திர Modi தேர்தல் பிரச்சாரத்திற்காக இதுவரை 9 முறை வந்துள்ளார். ரோடு ஷோ நடத்தினார். பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து அகில இந்திய தலைவர்களும் தமிழ்நாட்டில் கேம்ப் போட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு கூடிய கூட்டம் மிக சொற்பம். காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட மக்கள் பொதுக்கூட்டம் ஆரம்பித்த பிறகு கலைந்து சென்றதை நாம் எல்லோராலும் பார்க்க முடிந்தது. நிலைமை இப்படி இருக்க, Modi ஆதரவு பத்திரிகைகள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இந்த முறை தமிழ்நாட்டில் 5க்கும் மேற்பட்ட மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும், மேலும் அதன் ஓட்டு சதவீதம் 20 புள்ளிகளுக்கு மேல் உயரும் என்றும் யதார்த்தத்திற்கு புறம்பான செய்தியை கருத்து கணிப்பு என்ற பெயரில் வெளியிட்டு இருக்கிறார்கள். இந்த செய்தித் தொகுப்பில் தமிழ்நாட்டின் யதார்த்த கள நிலவரங்களை பற்றி நாம் ஆராய்கிறோம். உண்மையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஆதரவு பெருகி உள்ளதா போன்ற விவரங்களை மிக நுணுக்கமாக இந்த செய்தி தொகுப்பில் ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளோம். 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் இருந்து ஆரம்பிக்கிறோம். 2019 ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி தலைமையிலான அண்ணா திமுகவோடு கூட்டணியில் இருந்தது. அப்போது அண்ணா திமுக இரண்டு கோஷ்டிகளாக பிளவுபடவில்லை. மேலும் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். இந்த கூட்டணியோடு 2019 தேர்தல் களத்தை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சி வெறும் 4% ஓட்டுகளை மட்டுமே பெற்றது. அண்ணா திமுக கூட்டணி ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதற்கு நேர்மாறாக திராவிட அரசியலை மையமாக கொண்டு செயல்படும் திராவிட முன்னேற்ற கட்சியின் தலைமையிலான கூட்டணி 38 இடங்களில் வெற்றி பெற்றது. திமுகவின் இந்த கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் மற்றும் கம்யூனிஸ்டுகள் இடம்பெற்றிருந்தார்கள். 2019 மக்களவைத் தேர்தலில் பாஜக கட்சி தமிழ்நாட்டில் படுதோல்வி அடைந்தாலும் அது தனது செயல்பாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யவில்லை. இதற்கு மாறாக தமிழர்கள், Tamil மொழி, Tamil Nadu, தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, Tamil மண்ணின் சமூக நீதி அரசியல் போன்றவற்றில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திக் கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு சிறந்த உதாரணம், சில வாரங்களுக்கு முன்னர் பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தமிழர்களின் ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை பிஞ்ச செருப்பு என்று கொச்சைப்படுத்தி பேசியதை நாம் எல்லோரும் பார்த்தோம். இதுதான் பாஜக கட்சியின் உண்மையான முகம்.
நிலைமை இப்படி இருக்க, கோதி மீடியாக்கள் என்று அழைக்கப்படும் பாஜக கட்சியின் ஆதரவு பெற்ற ஊடகங்கள் வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜக கட்சியின் ஓட்டு சதவீதம் 20 விழுக்காடு பெருகும் என்பதும், 5க்கும் மேற்பட்ட மக்களவைத் தொகுதிகளில் பாஜக கட்சி வெற்றி பெறும் என்பதும் கட்டுக்கதையாக இருந்தாலும், அதன் பின்னால் ஒளிந்து இருக்கும் அரசியல் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வது மிக அவசியமானதாகும். சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் குஜராத் மாடல் என்று பிரபலமாக பிரச்சாரம் செய்யப்பட்டது. திருவாளர் நரேந்திர Modi அப்போது குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தார். இவைகளெல்லாம் நடந்தது 2002 ஆண்டில் குஜராத் கலவரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் நரேந்திர Modi யின் கண்ணெதிரே கொல்லப்பட்ட பிறகு, அந்த குஜராத் படுகொலைகளை மறைத்து Modi க்கு ஆதரவாக கட்டமைக்கப்பட்ட பொய்யான பிம்பம். இதனை நாம் எல்லோரும் அறிவோம். கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக RSS, Bharatiya Janata கட்சி நரேந்திர Modi பற்றி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அடிப்படையில் இந்துத்துவா ஆதரவாளர்கள். இவர்கள் தமிழகத்தில் இந்துத்துவா சக்திகளுக்கு ஆதரவு இருப்பதாக, அந்த ஆதரவு பெருகி வருவதாக ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். இவர்களின் இந்த முயற்சி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் திட்டமிட்டு நடக்கும் பொய்யான அரசியலாகும். திட்டமிட்ட பொய் பிரச்சாரங்கள் மூலம் இவர்கள் போலியான பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். இந்த செயல் திட்டத்தில் இவர்கள் வட இந்தியாவில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆனால் இதுவரை அவர்களால் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியவில்லை. அந்த பொய் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகத்தான் தேர்தல் கணிப்பு என்ற பெயரில் 2024 மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் 5க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக கட்சி வெற்றி பெறும் என்ற கருத்தை மக்கள் மனதில் திணிக்கிறார்கள். இந்த பத்திரிகைகள் பாஜக கட்சி மற்றும் அதன் தலைவர்களில் ஒருவரான நரேந்திர Modi யை பற்றி கட்டமைத்து வரும் பொய்யான பிம்பங்களில் இதுவும் ஒன்று. இந்த வீடியோ உங்கள் ஆர்வத்தை கவர்ந்தால் சப்ஸ்கிரைப் டு our channel, எங்கள் உள்ளடக்கத்தை தம்ஸ் அப் மூலம் பாராட்டவும், அனுபவத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.